தமிழக தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது மிகவும் வருந்தத்தக்கது. அவர்களுக்கு இன்று வீர வணக்கம் செலுத்தும் நிலையில் அவர்களை இழந்து வாழக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தோழர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் சமாதானத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு கருத்தியலை கொண்டிருந்தார்கள் என்றால், ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்று யாரோ ஒருவர் சொன்னால் பரவாயில்லை, ஆனால் இந்துக்கள் என்று கூறக்கூடியவர்களே அந்த கருத்தை எடுத்து வைக்கிறார்கள், தோழர்கள் என்று கூறக்கூடியவர்களே அந்த கருத்தை எடுத்து வைக்கிறார்கள். அதாவது நாமெல்லாம் ஒன்று, நாமெல்லாம் தோழர்கள் என்பவர்கள் வெளியே வந்தவர்கள் சொல்கிறார்களாம், நாங்கள் அவர்களோடு சரிசமமாக பழகினோம் என்று. அவர் சொன்னார், ஆடு மாடுகளோடோ அல்லது பன்றிகளோடோ உட்கார்ந்து செய்திருந்தால் அது ஒரு செய்தி, ஆனால் மனிதர்களோடு பழகக்கூடியவர்கள், தோழர்கள் என்று வாழக்கூடியவர்கள் வெளியே வந்தவுடன் அவர்களோடு சரிசமமாக பழகினோம் என்று சொன்னோமே, அதுதான் அந்த